அனைவருக்கும் வணக்கம் இப்போ இந்த கட்ஸ் படம் பார்த்துட்டு நாங்க வெளியில் வந்திருக்கோம் ரொம்ப நல்லா இருக்கு தம்பி வந்து ரங்கராஜ் அவர் தான் வந்து தயாரிப்பு இயக்கம் ஹீரோவும் அவர் தான் நடிச்சிருக்காரு புதுமுகம் நடிச்ச மாதிரி இல்லை ரொம்ப நல்லா பழக்கப்பட்ட ஒருத்தர் நடிச்ச மாதிரி தான் இருந்தது ஏன்னா அவருடைய நடிப்பு அந்த ஃபைட்டிங் சீன்ஸ் அதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது அந்த அப்படி இப்படி போறதுனால கொஞ்சம் ஏதாவது கன்ஃபியூஷன் ஆச்சா என்னன்னு தெரியல ரொம்ப நல்லா இருந்தது ஆனால் படம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது ஆனால் இன்னொரு விஷயம் நான் தம்பிக்கிட்ட அப்பவே சொன்னேன் நான் ராஜேந்தர் சார் மாதிரி ராஜேந்தர் சார் எந்த லேடிஸையும் தொடவே மாட்டாரு தள்ளி நின்று தான் பேசுவார் என்ன எப்படிப்பட்ட சீனா இருந்தாலும் சரி அதே மாதிரி தம்பி வந்து ரொம்ப கண்யமா எந்த லேடி வந்து அந்த அளவுக்கு வைஃப் கேரக்டா இருந்தா கூட வந்து அந்த அளவுக்கு நடிச்சிருந்தாரு இதை நடிச்ச அத்தனை கலைஞர்களுமே வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க முக்கியமான விஷயம் வந்து அவங்கவுங்களே வந்து டப்பிங் பேசுனது வந்து பெரிய விஷயமா இருந்தது ஏன்னா மலையாளம் பேசுறவங்களா இருக்கட்டும் அந்த ஹிந்தி அந்த கடைசியா ஒருத்தர் வில்லன் வராரு அவரு கூட ஒரு ஹிந்தின்னு நினைக்கிறேன் அவரு இல்லையா அவரும் வந்து அந்த அந்த பாஷையில் ஏன்னா அந்த கேரக்டர் இல்லைன்னா நம்ம எப்பவுமே வந்து வில்லன்னா உண்மையிலேயே ஒரு பேஸ் வாய்ஸில் ஒரு வில்லனை ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டை போட்டுருவாங்க பட் அதெல்லாம் இல்லாமல் அந்தந்த நேச்சுரலான அவங்கவுங்க வாய்ஸ் போட்டது ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது மற்றபடி இந்த படம் வந்து பதினொன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது இதெல்லாம் நீங்க சேர்ந்து தான் வந்து எப்பவுமே நீங்கள் வந்து ஆதரவு கொடுப்பீங்க எப்படி வந்து வர்றவங்களை எல்லாம் வாழ வைக்கும் சென்னை மாதிரி நிச்சயமாக வந்து புதுமுக புதுமுகங்களுக்கு நிறைய வரவேற்பு நீங்க எல்லாம் தான் கொடுப்பீங்க ஏன்னா உங்க கையில தான் இருக்கு எல்லாமே ஒருத்தர் வந்து உயர்த்துறதும் கீழே போடுறதும் அதனால இந்த தம்பியை வந்து நல்லா எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு அவருக்கு வந்து ஒரு ஃபியூச்சரை கொடுக்கணும்னு உங்க எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன் நீங்க அத்தனை பேரும் இங்கே வந்து இதை பார்த்ததே ரொம்ப சந்தோஷமான விஷயம் நிச்சயம் உங்களோட ஆதரவு இந்த மாதிரி கலைஞர்களுக்கு நிச்சயமா இருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு இதுல இன்னும் தெரிஞ்ச முகங்கள் டெல்லி கணேஷ் சார் நடிச்சிருந்தாரு அப்புறம் தீனா சார் நடிச்சிருந்தாங்க மத்த எல்லாருமே வந்து இது பிர்லா போஸ் நடிச்சிருந்தாரு மத்த எல்லாமே வந்து கொஞ்சம் புதுமுகங்கள் தான் பட் இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு உண்டான கதாபாத்திரத்தை அவங்கவுங்க அழகா பண்ணியிருந்தாங்க ரொம்ப நேர்த்தியா இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இதுல நான் தம்பிக்கு அம்மாவா நடிச்சிருக்கேன் சோ எனக்கு வந்து நான் நடிச்சது வரைக்கும் எனக்கு ரொம்ப மன திருப்தியா இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது மற்றபடி நீங்க எல்லாம் சேர்ந்து இத வந்து முன்னேற்ற பாதையில கொண்டு போகலன்னு உங்க எல்லாரையும் தாழ்மையோட கேட்டுக்கிறேன் நன்றி ஆனா கொஞ்சம் சைலன்ஸ் சைலன்ஸ் டிஸ்டர்பன்ஸ் ஆகு ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் வந்து வில்லா போஸ் தெரிஞ்சிருக்கும் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் கட்ஸ் ரிட்டர்ன் டைரக்ட் பை ரங்கராஜன் உண்மையாவே இந்த நிலைமையில எங்களுடைய டைரக்டர் அண்ட் இயக்குனர் அண்ட் பக்கத்துல உண்மையாவே ரொம்ப சந்தோஷப்படுறேன் ரொம்ப நல்ல மனிதர் கிட்டத்தட்ட படம் பார்த்தேன் ரொம்ப சந்தோஷப்பட்ட உண்மையாவே அவருடைய முதல் முயற்சி முதல் முயற்சியிலே வந்து இந்த அளவு ஒரு படத்தை வந்து எழுதி இயக்கி ப்ரொடியூஸ் பண்ணி நடிச்சு இந்த ஒரு இடம் வந்திருக்கிறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு எனக்கு தெரியும் ஏன்னா நான் சார் கூட ராம்ல இருந்து நான் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் நானும் ஒரு பிப்டீன் இயர்ஸ் கழிச்சு படம் பண்ணலான்னு ட்ரை பண்ணி ஏன்னா அதனுடைய பேர்ட் அதோடைய சுமை வந்து ரொம்ப பெருசுன்னு நான் பேக் ஆயிட்டேன் பட் என் இடத்துல ரங்கராஜன் சார் வச்சு பாக்கும்போது உண்மையாவே அவர் வந்து வின் பண்ணிட்டாரு வாழ்த்துக்கள் அண்டு ரங்கராஜன் சாரோட காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு அந்த கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட்டே இருக்கு அவங்க சுருதி நாராயணோட பர்ஃபார்ம் ரொம்ப நல்லா இருந்தது சார் டப்பிங் அவங்க தான் பண்ணாங்களா ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாம் அந்த ஆர்டிஸ் நினைக்கிறேன் அப்புறம் நான்சி அண்ட் இன்னொரு போலீஸ் கேரக்டர் அந்த காம்பினேஷனும் ரொம்ப நல்லா ஒர்க் ஆயிருக்கேன் அப்புறம் அந்த குழந்தை ஷீல மேமோட பர்ஃபார்மன்ஸ் நானும் அதுல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்புறம் ரொம்ப வருஷமா எனக்கு ஒரு குறை இருந்தது டெல்லி கணேஷ் சார் கூட நான் வந்து ஒர்க் பண்ணதே இல்லை அதுல வந்து எனக்கு இந்த இந்த படத்துல அந்த வாய்ப்பு கிடைச்சது அதுக்கு என்னுடைய நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன் சார் உண்மையாவே ரெண்டு பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது அது தாய் இறந்து அந்த மகன் உட்கார்ந்து இது உண்மையாவே ரொம்ப டச்சிங்கா இருந்தது அப்புறம் யூடியூப்ல கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே ட்ரெண்டிங்காக இருந்தது ஒரு சாங்கு வேற லெவல்ல இருந்தது ரொம்ப ரிலாக்ஸா இருந்தது அப்புறம் லாஸ்ட்ல சாங் இருந்தது கொஞ்சம் முன்னாடி டைட்டில் இருந்திருந்தா அது வேற மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப நல்ல சாங்கு அது வந்து கிளைமேக்ஸ் டைம்ல வந்து வச்சிருக்காங்க உண்மையாவே கேமரா ஒர்க் வந்து வேற லெவல்ல இருந்தது என்ட்ரி ரங்கராஜன் சாரோட அந்த ஒரு ஸ்டாமினா பாத்தீங்கன்னா வேற லெவல் நிறைய கெட்டப்ஸ் பண்ணியிருக்காரு ஒரு ஆர்டிஸ்டா நான் பாக்குறேன் உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு பத்திரிக்கை மீடியா பீப்புள்ஸ் ஆதரவு கொடுத்து அவருடைய முயற்சியை வந்து பலனாக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் என்னோட பேரு கயல் நான் சினிமா துறையில மேக்கப் ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இந்த படத்துக்கு மேக்கப் நான் தான் பண்ணிருக்கேன் இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது சடனா இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணணும்னு சார் சொல்லும் போது நான் எனக்கு தயக்கமா இருந்தது ஏன்னா படத்தில் கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கேரக்டர் இது வந்து ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பயம் கொஞ்சம் பயமாகவும் தயக்கமாகவும் இருந்துச்சு அப்புறம் சார் வந்து எனக்கு நல்லா ஒரு ஒன்றால் முடியும்னு சொல்லி இதில் நடிக்க வச்சு எனக்கு எப்படி பார்க்கணும் எப்படி உட்காரணும் என்னோடய பாடி லாங்குவேஜில் எல்லாமே எனக்கு வந்து ப்ராப்பராக எனக்கு அவங்க சொல்லி கொடுத்தாங்க ஸோ அவர் சொன்ன மாதிரி நடிச்சிருக்கேன் அவர் எதிர்பார்த்துருக்கோன்னு அந்த எனக்கு தெரியல நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கீங்க ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மேம் சார் சார் கூட எல்லாருக்கு எல்லாருக்குமே நான் தான் மேக்கப் பண்ணுவேன் ரொம்ப ஸ்வீட் எல்லாருமே படம் ஓவரால் வந்து எனக்கு ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டேரக்டர் சார் எல்லாருக்குமே நான் தேங்க் பண்ணிக்கிறேன் இங்கே வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் தேங்க்யூ ஸோ மச் கலைத்தாய்க்கு என் முதல் வணக்கம் இங்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிக்கை துறை இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கம் நன்றிகள் ஏன்னா போன டைம் வந்து ஆடியோ லன்ஸ்ல நான் எதிர்பார்க்கல நான் ஒரு சாதாரண நடிகன் சாதாரண ஒரு மாணவன் என்னை வந்து இந்த அளவுக்கு வந்து பேசுற கொஞ்சம் எம்எஸ்எல் யார தப்பா எடுத்துக்கிறாதீங்க எனக்கு இந்த அளவுக்கு வந்து எனக்கு பப்ளிசிட்டி கொடுத்தது நீங்க தான் ஏன்னா எனக்கு யாரும் பின்னாடி யாருமே பப்ளிசிட்டி கிடையாது இதே மாதிரி இந்த இதையும் நான் எதிர்பார்க்குறேன் ஒரு நல்ல அளவில் ஒர்க் பண்ணிருக்கிறோம் ரொம்ப போராடி வந்துருக்கோம் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கிறாங்க இந்த இடத்துல எங்களோட வாழ்க்கை உங்க கையில் தான் இருக்குது நீங்க எனக்கு எந்த என்ட்ரி சீட் தான் நான் திரையுலக வாழ்க்கையிலேயே என்ன பயணம் பண்ண முடியும் வேற யாரும் இல்லை எனக்கு முக்கியமாக நிறைய பேருக்கு நன்றி சொல்லலை நான் நீல்முருகன் சாருக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி நேற்று நியூஸ் செவன் செவன் சேனல்ல போட்டது நான் எதிர்பார்க்கல நான் எனக்கு ஒரு சாதாரணமானவனுக்கு இந்த அளவுக்கு நீங்க வந்து மீடியா எனக்கு சப்போர்ட் பண்ணுன்றது மிகப்பெரிய மிகப்பெரிய பலமா இருக்குது எனக்கு நான் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் பதினெட்டாம் தேதி படம் ரிலீஸ் பிளான் பண்ணிட்டேன் படம் நான் தேட்டர் கிடைக்கல அதுக்கடுத்து மே இருபத்தி மூணு அப்பயும் தேட்டர் கிடைக்கல சரி என் திரைவிட ஹாசன் உலகநாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் கமல்ஹாசனா அவர்கள் படத்தோட நம்ம படமும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தக்லீஃபோட நான் வந்து வரணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன் ஆருன்னு டேட்டும் போட்டேன் நானு அப்பயும் தேட்டர் கிடைக்கல எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா இடத்துல வந்துருங்கறேன் தேட்டர் கிடைக்கலை நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும் எனக்கு யாரந்தையும் நான் ரிலீஸ்க்கு எல்லாமே பிளான் மட்டும் எல்லாமே பண்ணிட்டானா எப்படி எங்க போனாலும் தேட்டர் ப்ளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க அது ஏன் அப்ப எப்படி நான் ரிலீஸ் பண்றது அவங்க படமும் வரட்டும் நான் வேணாம்னு சொல்லல என் தலைவன் படம் உலக உலகநாயன் கமல்ஹாசன் படம் வரும்போது என் படம் வரும் நான் ரசிகன் முப்பத்தாறு வருஷமா தீவிர ரசிகன் சிறு சின்ன வயசுல விவரம் தெரிஞ்சிலிருந்து அவர் மட்டும் கமல் என்ற மூன்று வார்த்தையை மட்டும் நான் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நீங்க நம்புவீங்களே தெரில நான் முப்பத்தாறு வருஷமா சின்ன வெற்றி விழா படம் வந்ததுல இருந்து அவர் போஸ்டர்ல காலையில் எந்திரிச்சு முடிச்சுட்டு தான் நான் தூங்குவேன் காலையில் எந்திரிக்கும் போது அவர் பேசு முடிச்சுட்டு தான் இது பண்ணுவேன் தூங்கும்போது அவரை பார்த்துட்டு தான் தூங்குவேன் இன்னைக்கு வரைக்கும் நீங்க நம்புவலான்னு தெரியல அவரை பார்த்துட்டு தான் எந்திருப்பேன் அவர் போஸ்டரை பார்த்துட்டு தான் எந்திருப்பேன் அவரோட இது இன்னைக்கு மொபைலில் நான் பார்த்து எந்திரிக்கும் போது அவரை நான் பார்த்துப்பேன் தூங்கும்போது அவரை பார்ப்பேன் அப்படி நான் நேசிக்கிற என் தலைவன் படம் வரும்போது நான் ரசிகன படம் வரும்போது எனக்கு எப்படி இருக்கும் அதை விட ஒரு ப்ரீசெக்ஸ் வேற என்ன இருக்குது அப்படி நினச்சிட்டு போனால் தேட்டரை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கேன் அது ஏன் எனக்கு புரியல அவங்க போட வரட்டும் நான் சொல்லலையே எங்களுக்கு குறிப்பிட்ட தேட்டர் ஒதுக்கி கொடுங்க ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க எல்லாரும் என்ன போல பல தயாரிப்பாளர்கள் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு போராடி தேட்டர் கிடைக்கல தேட்டர் கிடைக்கல ஓகே அப்ப நம்ம ரெட் உதவுது பட எல்லாம் முடிச்சிட்டோம் இங்க வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு இன்கம் பாக்கலாம் அப்படின்னா மற்ற பெரிய படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேட்டலைட் ரைட்ஸ் எஃப்எம்எஸ் ரைட்ஸ் முன்னாடியே வித்துடுறாங்க அவங்க வந்து எந்த இப்ப எந்த படம் தோல்வி அடைஞ்சாலும் எனக்கு தெரிஞ்ச நாலேஜ்ல சொல்றேன் லாஸ்ட் கிடையாது அவங்களுக்கு நாங்க அப்படி இல்ல ஒரே வாரத்தை சொல்றாங்க தேட்டர்ல படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க அப்புறம் நாங்க வாங்கிக்கிறேன் இன்னைக்கு வரைக்கும் எஃப்எம்எஸ் எதுவுமே விக்கல நாங்க ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க வாங்கிக்கிறேன் இங்க ரிலீஸ் பண்ண படம் தேட்டர் கிடைக்கலன்றாங்க அப்படி போறோம் அப்படின்னா அங்க வந்து சின்ன படங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்றாங்க அது ஏன் அப்படின்னு தெரியல படம் தரம் இல்லையான்னு எனக்கு சொல்லுங்க படம் தரம் இல்லைன்னா நீங்க சொல்ற நான் கேக்குறேன் இன்னைக்கு ஆபாச ஆபாச காட்சி படத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது நினைச்சேன் காட்சிகள் வரக்கூடாது வரக்கூடாது வயசு டபுள் மீனிங் இதுல ஏன்னா ஒரு அம்மாவும் ஒரு வயசு பையனும் போய் ஒரு படத்தை பார்க்கணும் ஒரு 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 அப்பாவும் வயசு பொண்ணு போய் படத்தை பார்க்கணும் இல்லாம ஆபாசம் ரசிச்சு சிரிக்கணும் அந்த படத்தை இப்ப எப்படி இருக்குது இந்த படங்கள் பார்க்க முடியுதா அந்த கோபத்தில் எல்லாருமே சொன்னாங்க இந்த மாதிரி கிளாமர் வைங்க கிளாமர் எப்படி நம்ம கதை ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஏன் அந்த கிளாமர் தேவைப்படுது நான் கதையோட தேவைப்படுற கிளாமர் வைக்கலாம் இது இப்போ ரொம்ப ரொம்ப டேமு பண்ணிங்க பார்க்கவே முடியல இன் திரைப்படம் நான் வந்து எடுத்துருக்கிற இந்த படம் வந்து நான் வந்து பெருமைக்கு சொல்ல தரமான படம் இது பிடிக்கதான் உங்களுக்கு பிடிக்கலான்றது உங்களோட சாய்ஸ் ஏன்னா பத்திரிகையாளர் உங்கள் கையிலையும் தமிழக மக்கள் கையில தான் இதோட எதிரி இந்த வெற்றியும் உங்கள் கையில தான் இருக்குது அண்ணா படத்தை சரியா தயாரிக்கணும் என்னோட கையில இருக்கு இல்லையா நான் சரியான முறையில் நான் தயாரிச்சிருக்கிறேன் நான் இப்படி எல்லாம் நான் பண்ணி எல்லாத்தையுமே நான் கொண்டு வந்து வச்சேன்னா சின்ன படங்களை வந்து வாங்க மாட்டோம் போட்டியை வந்து நான் என்ன சொல்றேன்னா நீங்களும் வாங்க நாங்களும் வர்றோம் நீங்க ஐநூறு தியேட்டர் வாங்க எனக்கு நூறு தியேட்டர் கொடுங்க அப்பதான் யார் ஜெயிக்கிறாங்கன்னு தெரியும் யார் பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு தெரியும் எங்களுக்கு காலத்திலேயே வந்து ஒரு ஓட்ட பந்தயம் நடக்குது நீங்க எல்லாம் முன்னாடி ஓடுறீங்க நான் வந்து என்னை காலை கட்டி விட்டா நான் எப்படி சார் ஓடுறது நான் எப்படி ஓடுறது தவழ்ந்து தவழ்த்து வந்திருக்க சார் இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு தவழ்ந்து தவழ்ந்து வந்திருக்கிற நான் ரொம்ப ரொம்ப போராடி இது போகு சார் இங்க வந்து நீ பாட்டுட்ட இதுக்கிட்ட உகையில் இருக்கு தவழ்ந்து தவழ்ந்து நான் அவ்வளவு வழிகள் சார் எனக்கு எங்க போனாலும் படத்தை வாங்க மாட்டேன் எங்க படுத்து போய் நீங்க வாங்க முடியும் சொல்ல முடியும் படத்தை நீ வந்து பார்க்கவே இல்லையே படுத்து பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க சரியில்லை ஏதோ தப்பா இருக்கு சொல்லுங்க நான் கேட்கிறேன் ஆனா பெரிய எப்படி இருந்தாலும் நீங்க வந்து இன்னைக்கு நான் சொல்ல விரும்பல நிறைய படங்கள் போய் பார்க்க முடியலன்னு சொல்றாங்களே இன்னைக்கு என் படம் ஆறாம் தேதி வந்திருந்தா என்ன என் தலைவர் கூட எனக்கு வந்திருக்கும் அது எப்படி இருந்தா தெரிஞ்சிருக்கலாம் இன்னைக்கு வர்ற வாரம் இந்த படம் ரிலீஸ் ஆகுது பத்திரிகை நண்பர்களாக எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் ஆதரவு அளிக்கணும் நான் ரொம்ப வழிகளை தாண்டி வந்திருக்கிறேன் நீங்க மட்டும்தான் எனக்கு எல்லாமும் எல்லாமும் நினைக்கிறேன் நான் எனக்கு வந்து இப்போ வெளியூர்லயும் ஒரு படம் செலவு பண்ணி எனக்கு பப்ளிசிட்டி பண்ண எனக்கு இல்ல சோர்ஸ் இல்ல அதே மாதிரி இன்னொரு சின்ன ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் எல்லாருமே வந்து இந்த படம் வந்து முன்னூறு கோடி நானூறு கோடியில ஐநூறு கோடி தயாரிக்கிறாங்க தயாரிக்கும் போது நம்ம மக்கள் எல்லாமே என்ன செய்யறாங்கன்னா இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்ற ஒரு ஐநூறு ஆயிரம் கோடி அடிக்கணும்ன்ற பயங்கரமான ஆசைப்படுறாங்க நானும் அதை வரவேற்கிறேன் ஆனா அப்படி நீங்க வந்து ஜெயிச்ச பிறகு அந்த பணத்தை ஒரு தனி தனியாக எடுத்துட்டு போறீங்க என் திரையுலக சார்ந்த என் மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க அவங்க தானே இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க அவங்க தானே பார்க்க வைக்கிறாங்க அவங்களுக்கு என்ன சார் பண்ணீங்க ஒரு ராவது குறிப்பிட்ட பர்சன்ட் கொடுங்க இன்னும் ஐநூறு கோடி செலவு பண்றீங்க ஒரு ஆயிரம் கோடி வருது இந்த கோடி எழுதுறது அவங்களுக்கு சாதாரணமா இருக்கலாம் எங்களுக்கு மிகப்பெரிய விஷயம் அந்த பணத்தை நீங்க மக்களுக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க சார் இப்போ வந்து ஒரு படம் தயாரிக்கிறோம் இவ்வளவு தயாரிச்சிருக்கோம் பப்ளிசிட்டி வரைக்கும் மீடியாவை தேடுறீங்கள பத்திரிகை பத்திரிகை துறையை தேடுறீங்கள படம் முடிச்ச போய் விட்டுறீங்கள அடுத்த படத்து தான் திரும்ப வர்றீங்க படம் முடிச்ச பிறகு இவ்வளவு பண்ணுறது செலவு பண்ணிருந்தா இவ்வளவு வந்திருக்குது எனக்கு இந்த சினிமாவை சார்ந்தவர்களும் மக்களும் வந்து அவ்வளவு எதுவும் சப்போர்ட் பண்ணிடுறாங்க இந்த குடும்பம் அள்ளி குடுப்போம் இருநூறு கோடி குடுக்கலாம் என்ன கெட்டு பாப்போது தக்ரூர் படம் வந்து ஒரு நூறு கோடி இருநூறு கோடி எதுக்கு மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க சினிமா துறைக்கு என்ன பண்ணீங்க நீங்க இத பண்ணாலே நாட ஆட்டோமேடிக் நல்லா இருக்கும். அதோ மிகப்பெரிய வார்த்தைகள் ஏதாவது பேசியிருந்தா நீங்க தப்பா எடுத்துக்கிட்டா நீங்க. எனக்கு மனசுல வகிங்களா நான் சொல்ற நானு. நீ எல்லாரே எனக்கு சப்போர்ட் பண்ணி நல்லபடியா கொண்டு வரணும் அந்த படத்தை நன்றி. சார் இந்த கேலி சார்? இந்த கேலி வந்து பாத்தீங்கன்னா நான் போராடிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நான் எங்க நாரு சார் ஆமா சார். ரசிகர் சொல்றீங்க. ஆமா சார்.

அவங்க பண்ண ஹார்ட் ஒர்க் இருக்கீங்களா சுருதி நாராயணன் வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மர் நான் அவங்கள இந்த சம்பவங்கள் இப்ப நடந்தது எனக்கு தெரியாது ஸ்டார்டிங்ல வந்து அவங்க நான் வந்து ஆடிஷன் வைக்கும் போது அப்படியே மீன் பண்ணால் புற எடுத்துட்டு வந்து மின் காரியை நடிச்சு காப்பினாங்க அவங்க அந்த பெர்ஃபார்ம் பார்த்து அடுத்த எடுத்து கொண்டு வந்து சிங்கிள் சாட்ல அவங்க பட்ட கஷ்டம் அதை நான் லைவா பார்த்துருக்குறேன் நான் அந்த வழியை இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கிற ஒரு அவப்பெயரோ தப்பா எடுத்துக்கிறாதிங்க அந்த அவப்பெயர் மாறணும் அவங்களும் ஒரு பொண்ணு தானே தப்பு பண்ணா மனுஷனே கிடையாதுங்க மனசனே கிடையாது ஒரு தவறு நடந்துருச்சுங்க அத பொண்ணு வாழ விடுங்க எல்லாருமே வாழட்டும் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் அதனால நான் நீங்க நீங்க சொல்லுங்க உங்களுக்கு தெரியும் நீங்க யாருக்குமே படம் காட்டல உங்களுக்கு காட்டியாச்சு